இன்று நம்ம சேனலில் ஆண்மை மருத்துவத்துக்காக முதல்ல ஒரு 10 மிளகு ஒரு இடியுரலில் போட்டு நல்லா இடித்து எடுத்துக்காங்க. இந்த மருத்துவம் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்களினுடைய விரைப்புத்தன்மையை ரொம்ப அதிகரிக்கவும் ஆண்குறியின் நடு தண்டுவட பகுதியை ரொம்ப ரொம்ப பலப்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு மருத்துவம் தாங்க இது. ஆண்குறி கையில பிடிச்சா கூட அவ்வளவு திடமா இருக்கிறத நீங்க உணர்வீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க. இந்த மாதிரி ஆண்மை மருத்துவ குறிப்புகளை நம்ம சேனல்ல தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இப்போ இடிச்சு எடுத்திருக்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் அளவுக்கு வெதுவெதுப்பான சூட்டில் சுடுதண்ணி எடுத்துக்காங்க. அந்த சுடுதண்ணியில இந்த மிளகுத்தூளை அப்படியே சேர்த்திக்காங்க. பிறகு தேவைக்கேற்ப சுத்தமான தேனை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி காலை வெறும் வயிற்றுல மட்டும் சாப்பிடுங்க. இப்படி நீங்க சாப்பிட்றதுனால உங்களுடைய உடல் எடை மலமல மலன்னு குறைஞ்சிடும். வயிறு உபாதைகள் எதுவா இருந்தாலும் சரி முழுமையா சரியாகுங்க. மலச்சிக்கல் பிரச்சனையும் சரி செய்யக்கூடியது, உடலை நல்லா சுத்தமாக்கக்கூடியது. அதனால கண்டிப்பா எடுத்துக்காங்க. நம்ம நாடி நரம்புகள் அத்தனைக்குமே அதிகமான பலத்தை தந்து ஆயுள் காலத்தையே அதிகரிக்கக்கூடியது. ஆண்குறியினுடைய பலம் 21 நாள் சாப்பிட்டீங்கன்னா முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி எடுத்துக்காங்க. ஆண்குறியின் பலம் அதிகரிப்பது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த உடலையுமே ரொம்ப ரொம்ப பலப்படுத்தக்கூடியது.